ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆராதனை வேலை நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர்தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளின் வேத பாடமாக யோவான் இரண்டாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரையுள்ள பகுதியிலே இருந்து நாம் சில காரியங்களை சிந்திக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. அந்த வேத பகுதியிலே கலிலேயா என்ற மாகாணத்திலே மாவட்டத்திலே இருந்த கானா என்ற ஒரு ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்திற்கு ஆண்டவராகிய இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவின் முறையிலே நடந்த ஒரு திருமணம் என்பது நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய தாயும் அங்கு இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கசின் ஒருவருக்கு நடந்திருக்க கூடும் என்று யூகிக்கப்படுகிறது. ஆனாலும் நமக்கு தெரியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தன்னுடைய குடும்பத்தை, அதாவது தன்னுடைய தாயாரையும் சகோதர சகோதரிகளையும் காப்பாற்ற முப்பது வயது வரை வேலை செய்தார். முப்பது வயது உள்ளவர் ஆன போது அவர் கடவுளின் பணிக்காக தன்னை வேறு பிரித்து கொண்டு ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று நாம் லூக்கா நான்காம் அதிகாரம் மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அவர் ஞான ஸ்நானம் பெற்று நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு கடவுள் தமக்கு கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்றுவதிலே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதிலே ஆண்டவர் இயேசு கவனமாய் செயல்பட்டதை அறிகிறோம். அப்படி அவர் செயல்பட்ட போது இந்த கலிலேயா மாவட்டத்தில் இருக்கிற கானா என்ற ஊரிலே ஒரு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்திற்கு சென்றிருந்த போது அந்த திருமணத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தெய்வீக வல்லமையை வெளிப்படுத்துகிற அல்லது தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி நாம் அங்கு பார்க்கிறோம்.
ஆம், அவங்க ஒரு கல்யாணத்துக்கு இயேசுவை கூப்பிட்டுருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்ட இடத்துல அவங்களுக்கு திராட்சரசம் இல்லாமல் தீர்ந்து போனது. நம்முடைய ஊரில் விருந்தில் குறை வந்துட்டா அந்த விருந்தில் வந்த குறைய வாழ்நாள் முழுவதும் சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க நண்பர்களும் சொந்தக்காரங்களும், இல்லைங்களா? அதே போல் அவர்களுடைய திருமணங்களிலும் கூட விருந்தில் ஒரு முக்கியமான பகுதி திராட்சை ஜூஸ், அதாவது திராட்சை பழத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஜூஸை கடைசியாக பரிமாறுறது அவங்களுடைய வழக்கம். அப்படிப்பட்ட அந்த ரசம் குறைவுபட்டதுனால அவங்க எல்லாரும் தத்தளிக்கிறாங்க. ஒரு கால் அவங்களுடைய திருமண விருந்தெல்லாம் மாலை நேரத்தில் தான் நடக்கும். மாலை நேரத்தில் இந்த கானாங்கிறது ஒரு சின்ன ஊர் தான், பெரிய இது ஒரு கிராமம் தானே தவிர இங்கே ஒன்றும் வசதிகள் எல்லாம் பெரிதாக இல்லை. இவங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் பக்கத்தில் இருக்கிற பெரிய ஊரில் போய் தான் வாங்கி வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது இயேசுவின் தாய் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று குறிப்பிடுகிறாள் அல்லது ரிப்போர்ட் பண்ணுகிறாள். அப்போ ஆண்டவராகிய இயேசு அந்த அம்மாவை பார்த்து, மரியாளை பார்த்து என்ன சொல்றாரு? ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. பிரியமானவர்களே, இதுவரைக்கும் இயேசு அம்மா சொன்ன உடனே அவங்க வீட்டுக்கு தேவையானதை செய்கிற ஒரு பழக்கத்தில் இருந்தவர். அவங்க வீட்டுக்கு தேவையானதை ஏற்பாடு பண்ணுவார், செஞ்சு கொடுப்பார். ஆனால் இப்போ கடவுளின் ஊழியத்துக்குள்ளே வந்துட்டார். இந்த ஊழியத்தில் தாய் வந்து தன்னை நடத்துவதை ஆண்டவர் விரும்பலை. அங்கே பிதாவானவர் தன்னை விருப்பம் நடத்தும்படியாக தன்னை அவர் ஒப்பு கொடுத்திருந்ததுனால அந்த தாய்கிட்ட சொல்றாரு, ஸ்ரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அவருடைய வேலை, அவருடைய நேரம், அவர் அற்புதம் செய்வதற்கான நேரம் முன்குறிப்பது பிதாவுடைய வேலை. பிதா அவருக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய விருப்பமாயிருக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் ஒரு கால் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாய் இருப்பீர்களானால் உங்கள் குடும்பத்தை நேசிப்பது அவசியம். ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து உங்களுடைய ஊழியத்தில் உங்களை நடத்தக்கூடாது. மாறாக பரலோகத்தின் தேவன் பரிசுத்த ஆவியானவர் தானே உங்களை ஊழியத்திலே நடத்த வேண்டும். அதை குறித்து நாம் எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி இந்த எல்லையிலே ஒரு நெருக்கடி வரும், போராட்டம் வரும். நாம் அதை கவனமாக கையாள்வது மிக மிக அவசியம்.
ஆனால் தன்னுடைய மகன் இப்படி சொன்னதுனால அந்த அம்மா எரிச்சலோடு போன மாதிரி தெரியல. அந்த அம்மா போய் அங்கே நிற்கிற வேலைக்காரங்களை பார்த்து, அப்பா நீங்கள்லாம் போய் அவர்கிட்ட நில்லுங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கப்பா அப்படின்னு அந்த இடத்துல வேலைக்கு உதவிக்கு வந்த ஆட்களில் சிலரை இயேசுக்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? அந்த அம்மா சலித்து கொள்ளலை, ஆனால் கட்டாயமாக அற்புதம் நடக்கும்னு அந்த அம்மா விசுவாசிக்கிறாங்க. அப்படி விசுவாசித்த அம்மா கடவுளுடைய நேரத்துக்காக காத்திருக்கும்படி சீட அங்கிருந்த வேலைக்காரர்களுக்கு சொல்லிவிட்டு நம்பிக்கையோடு அங்கிருந்து நகருகிறார்கள். ஆண்டவர் சில சமயங்களில் நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதை உடனே தரவில்லை என்று மனம் சோர்ந்து விடாதிருங்கள். ஏற்ற வேளையில் உங்களுடைய தேவைகளை நிச்சயமாய் ஆண்டவர் தருவார். விசுவாசத்தோடும் பொறுமையோடும் காத்திருப்பது கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஒரு அழகான அம்சமாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் காத்திருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள். வேலைக்காரங்க எவ்வளோ நேரம் வந்து இயேசு கிறிஸ்துட்ட காத்திருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எவ்வளவு நேரம் கழித்து அவர் பேசினார்னு தெரியல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு வேலைக்காரரை பார்த்து அங்கே சுத்திகரிக்கும் முறைமைக்காக, அதாவது ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் வெளியே இருந்து உள்ளே வரும்போது, ஒரு விருந்து வீட்டுக்கு வரும்போது அங்கே முன்னே இருக்கிற பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து கால், கை, முகம் ஆகியவற்றை கழுவி சுத்தம் பண்ணி கொண்டு உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி சுத்திகரிக்கிறதற்காக வைக்கப்பட்டிருக்கிற தண்ணி ஜாடிகள் அங்கே ஆறு ஜாடிகள் இருக்குது. அந்த ஆறு கல் ஜாடிகளை தண்ணீரால் நிரப்புங்கள் அப்படின்னு ஆண்டவர் இயேசு அந்த வேலைக்காரர்கள்ட்ட சொல்றார். யாராவது கை கால் கழுவ வச்சிருக்கிற பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா? அப்படி பண்ண மாட்டாங்க. அப்படின்னா ஆண்டவர் இயேசு அவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்க கூடும்? அந்த ஜாடிகளை நீங்கள் சுத்தமாக கழுவி நல்ல சுத்தமான தண்ணீரை கொண்டு வந்து நிரப்புங்கன்னு சொல்லியிருக்க கூடும். அது நமக்கு வெளிப்படையாக போடப்படல. உடனே இந்த வேலைக்காரர் அந்த ஆறு கற்சாடிகளை சுத்தம் செய்து அந்த ஊரில் வெளியே போய் தண்ணி கொண்டு வரணும். கிணத்துல, ஊர் பொது கிணற்றுல இருந்து தண்ணியை கொண்டு வந்து நிரப்புறதுங்கிறது ஒரு சாதாரண வேலையல்ல, அது கடினமான வேலை. ஒவ்வொரு பாத்திரம், ஒவ்வொரு ஜாடியும் ரெண்டு மூணு குடம் பிடிக்கும். அப்படின்னா ஒரு மூணு குடம்னு சராசரியாக வச்சுக்கிட்டோம்னா கூட ஆறு கல் ஜாடியை நிரப்புறதுக்கு பதினெட்டு குடம் தண்ணீர் தேவை. அந்த பதினெட்டு குடம் தண்ணீரையும் அவர்கள் வெளியே போய் கிணற்றுக்குள் இறங்கி அதை மொண்டு வந்து அதை ஊற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வேலையை ஆண்டவர் இயேசு அவர்களிடத்தில் கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில குறைவுகள் வருவது இயற்கை, பற்றாக்குறைகள் வருவது இயற்கை. நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய இயேசுவின் சன்னிதானத்திலே அமர்ந்து அவருடைய ஆவியிலே நாம் நிரப்பப்பட இடம் கொடுக்க வேண்டும். அவருடைய வசனத்தினால் நாம் நிரம்புவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் இடம் கொடுக்கும்போது ஆண்டவர் தேவன் அந்த வசனத்தினாலும் ஆவியின் பிரசன்னத்தினாலும் நம்மை பலப்படுத்துவது மட்டுமல்ல, நாம் நிரப்புவதற்கு இடம் கொடுக்கும்போது அந்த நிரப்பப்பட்ட தண்ணீர், நிரப்பப்பட்ட பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொண்டு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகவே உங்கள் சூழ்நிலை என்னவா வேணா இருக்கட்டும், உங்க பிரச்சனை என்னவா வேணா இருக்கட்டும், ஆனால் பரிசுத்த ஆவியில நிரம்ப தினமும் டைம் கொடுங்க. ஆ வேத வசனத்தினால உங்க மனசை நிரப்புறதுக்கு போதுமான நேரம் கொடுங்க. அப்பொழுது வசனமும் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை நடப்பிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இயேசு தண்ணீரால் அதை நிரப்புங்கள் என்று சொல்லிவிட்டார். அவர்கள் நிரப்பினார்கள். ஆனா இந்த வேலைக்காரங்களுக்கு தெரியுமா இதை தான் போய் திராட்சை ரசமா மாற்ற போறாருன்னு? அது அவங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, தண்ணியை நிரப்பிட்டங்க யான்னு வந்து ஒரு கால் வேலைக்காரங்க நின்றுருப்பாங்க. அப்பா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஆளை பார்த்து, எப்பா இதுல இருந்து ஒரு ஜக்கு தண்ணி மொண்டுட்டு போய் ஒரு ஜக்கு மொண்டுட்டு போய் அந்த பந்தி விசாரிக்கிறவர், பந்திக்கு பொறுப்பாக இருக்கிறவர் கையில் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் அதில் மொண்டு கொண்டு போய் ஆண்டவராகிய இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பந்தியை பொறுப்பாய் விசாரிக்கிறவர் கையில் கொடுக்குறாரு. அவர் வாங்கி வாயில் ஊற்றி பார்த்துட்டு பயங்கரமாக ஆச்சரியத்தினால நிரம்பி, என்னங்க மாப்பிள்ளை இவ்வளோ நேரம் இவ்வளோ சுவையான ரசத்தை வச்சுருந்தீங்க, யாருமே முன்னால் தானே ருசி நிறையா கொடுப்பாங்க, நேரம் போக போக ருசி குறைஞ்சதை கொடுப்பாங்க, நீரோ ருசி மிகுந்ததை இவ்வளோ நேரம் வச்சிருந்தீரேன்னு அந்த பந்தியை விசாரிக்கிற பொறுப்பாளன் ரொம்ப ஆச்சரியத்தினால மாப்பிள்ளைய பாராட்டுகிறார். பிரியமானவர்களே, இயற்கையாய் உண்டாக்கின திராட்சரசத்தை விட தேவ வல்லமையினால் தண்ணீர் திராட்சரசமாய் மாறின அந்த ரசம் சுவை மிகுந்ததாக, ருசி மிகுந்ததாக, ஆச்சரியமாக ஒரு அதுக்குள்ள ஒரு சுவை கூடி, அதில் ஒரு மனம் கூடி, அதில் ஒரு நிறம் கூடி, அது சுவை மிகுந்ததாய் மாறினது.
எப்போது இது நடந்தது என்று வேலைக்காரருக்கும் தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது, உண்டாக்கின ஆண்டவருக்கு மட்டுமே தெரியும். கடவுள் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்களும் நானும் அப்படியே கீழ்ப்படியும் போது கடவுள் மகிமையான அற்புதத்தை செய்வார். எப்போது அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பதும் செய்வதும் கடவுளின் வேலை. அவருடைய வார்த்தைக்கு மனசார மனப்பூர்வமாய் கீழ்ப்படிவது நம்முடைய வேலை. ஆகவே கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கடவுளின் வார்த்தையால் நம்முடைய மனதை நிரப்பிக்கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட ஒவ்வொரு நாளும் இடம் கொடுப்போம். தேவன் தாமே வெறுமையாய் போனவைகளை நிறைவுள்ளவைகளாய் மாற்றுவாராக. கௌரவத்தை குறைக்க செய்கிற காரியங்களை கௌரவத்தை கூட்டி தருகிறதாக மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். அதை நம்புவோம். தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.